மிக பிரம்மாண்டமாக ஃபார்முலா ஃபோர் கார் பந்தயத்தை சென்னையில் நடத்தி காட்டிய உதயநிதியை சென்னையே பாராட்டுகிறது. தலைநகரான சென்னையை உலகமே உற்று நோக்கியதற்கு உதயநிதியின் முழு உழைப்பு காரணமாக அமைந்திருக்கிறது. தெற்காசியா லெவலில் இந்த போட்டி சென்னையில் நடைபெற்று அதுவும் உதயநிதி நின்று நடத்தினால் முழு பாராட்டுகளையும் அவர் மீது குவிந்து விடுமோ, இளைஞர்களின் ஒட்டுமொத்த கவனத்தையும் ஈர்த்து விடுவாரா என்று பாஜக போட்ட அனைத்து தடைகளையும் தகர்த்து எறிந்து விட்டார் உதயநிதி என்றே கூற வேண்டும். சென்னையில் செஸ் போட்டிகளை நடத்தி அகில உலகையே அசர வைத்தார் ஸ்டாலின். தாய் எட்டடி பாய்ந்தால் பிள்ளை பதினாறு அடி பாய்வதையும் தாண்டி நூத்தி அறுபது அடியாக பாய்ந்திருக்கிறார் உதயநிதி. இந்த ஃபார்முலா ஃபோர் கார் பந்தயத்தில் உதயநிதி சந்தித்த சவால்களும் சறுக்கல்களும் சாதனைகளும் என்னென்ன என்பது குறித்து இன்று விரிவாக பார்க்கலாம் வாருங்கள்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Formula car பந்தயம் சென்னையில் மெகா வெற்றி. தமிழ்நாட்டை உலகத்தரத்திற்கு உயர்த்திய உதயநிதி. தடுக்க நினைத்த பாஜகவுக்கு தண்ணி காட்டிய திமுக. தமிழ்நாடு பல்வேறு துறைகளில் சாதனை படைத்திருந்தாலும் உலகத்தரமான விளையாட்டுப் போட்டிகளை நடத்துவதிலும் நம்பர் ஒன் என்று நேற்று நிரூபித்துள்ளது. சென்னையில் நடத்தப்பட்ட ஃபார்முலா ஃபோர் கார் பந்தயம் தெற்காசியாவின் முதல் இரவு நேர ஃபார்முலா ஃபோர் கார் பந்தயமாக இது வெற்றிகரமாக நடத்தப்பட்டு தமிழ்நாட்டுக்கு பெரும் பெருமையை சேர்த்துள்ளது. கார் பந்தயங்களில் ஃபார்முலா ஒன் ரேஸ் என்பது சர்வதேச அளவில் நடைபெறும். இதை ஃபார்முலா டூ, த்ரீ, ஃபோர் என பிரிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசின் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை மற்றும் ஆந்திராவைச் சேர்ந்த தனியார் அமைப்புடன் இணைந்து கடந்த ஆண்டு சென்னையில் ஃபார்முலா ஃபோர் பந்தயத்தை நடத்த முடிவு செய்தது. கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் ஒன்பது, பத்து ஆகிய தேதிகளில் இந்த பந்தயம் நடக்கவிருந்த சூழ்நிலையில் மிக்ஸாம் புயலால் சென்னை மிகவும் தடைபட்டது. அந்த சூழ்நிலையில் இந்த போட்டிகளும் ஒத்திவைக்கப்பட்டது. இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை தீவிரமடையும் முன்பே போட்டியை நடத்த வேண்டும் என தமிழக அரசு முடிவு செய்து பணிகளை விரைவாக தொடங்கியது. ஃபார்முலா ஃபோர் ஸ்ட்ரீட் கார் பந்தயத்தை நடத்துவதற்கு எஃப்ஐஏ எனப்படும் சர்வதேச ஆட்டோமொபைல் கூட்டமைப்பு சான்றை பெற வேண்டும். சென்னை உயர்நீதிமன்றம் விதித்த நிபந்தனையை ஏற்று இந்த சான்றை பெற்று இப்போட்டியை மிக கிராண்டாக நடத்தி முடித்திருக்கிறார் அமைச்சர் உதயநிதி. இந்த போட்டி பொதுமக்களுக்கு இடையூறாக இருப்பதாக கூறி தடை விதிக்க கோரி பாஜக சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் இறுதியில் பாஜக மனுவை தள்ளுபடி செய்தது. இதையடுத்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் போட்டிகளை தொடங்கி வைத்தபோது உற்சாகம் களை கட்டியது. தீவுத்திடல் நேப்பியர் பாலம் முதல் போட்டி நடந்த தூரம் வரை இரும்பு கம்பிகளால் தடுப்பு வேலிகள் மிக பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டது. சென்னையில் மூன்றரை கிலோமீட்டர் தூரத்திற்கு ஃபார்முலா ஃபோர் பந்தயம் பதினாறு திருப்பங்களை கொண்டதாக இருந்தது. தீவுத்திடலில் போட்டி தொடங்கி அதே தீவுத்திடலில் முடியும் வகையில் வடிவமைக்கப்பட்டது. சென்னையில் நடந்த போட்டிகளில் காரின் வேகம் மணிக்கு இரநூத்தி நாற்பது கிலோமீட்டர் வரை இருந்தது. ஆயிரத்தி அறுநூறு சிசி திறன் கொண்ட இன்ஜின்கள் பயன்படுத்தப்பட்டன. சுமார் எட்டாயிரம் பேர் நிகழ்ச்சியை ரசிக்கும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டன.
தொடக்கத்தில் தகுதிச் சுற்று போட்டிகளும் பின்னர் இறுதிச் சுற்று போட்டிகளும் நடத்தப்பட்டன. இது தெற்காசியாவிலே மிக நீளமான ஸ்ட்ரீட் சர்க்கியூட் என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கதாகும். இப்பேற்பட்ட சாதனையை உதயநிதி தமிழகத்தில் சாதித்து காட்டியுள்ளார். formula four பந்தயத்தில் Chennai Turbo Riders, Goa Ages J A Racing, Speed Demons Delhi, Bengaluru Stesters, Karachi Rugby Tigers, Hyderabad Black Force, Ahmedabad Racers, God's Speed Kochi ஆகிய எட்டு அணிகள் கலந்து கொண்டன. ஒரு அணிக்கு தலா ரெண்டு வீரர்கள் வீதம் பதினாறு பேர் கலந்து கொண்டனர். ஒவ்வொரு அணியிலும் ரெண்டு கார்கள் பயன்படுத்தப்பட்டன. சென்னை டர்போ ரைடர்ஸ் அணியில் இந்திய வீரர்களான சந்தீப் குமார், முகமது ரியான், இங்கிலாந்தைச் சேர்ந்த ஜான் லான்காஸ்டர், ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த வீராங்கனை எமிலி இடம்பெற்றிருந்தனர். போர்ச்சுகல், செக் குடியரசு, Belgium, Denmark, Switzerland, Spain, Malaysia, Australia ஆகிய நாடுகளைச் சேர்ந்த வீரர்களும் வீராங்கனைகளும் இந்த போட்டிகளில் கலந்து கொள்ள மிக ஆவலோடு வந்து பங்கேற்றனர். இந்த formula four கார் பந்தயத்தை திரை நட்சத்திரங்கள், பிரபலங்கள் என பலரும் கண்டுகளித்து சென்னைக்கு பெருமை சேர்த்தனர். இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் சௌரவ் கங்குலி, நடிகர் திரிசா, யுவன் சங்கர் ராஜா, நடிகர்கள் நாக சைத்தன்யா, பாலிவுட் நடிகர் ஜான் ஆபிரகாம் உட்பட பலரும் பார்த்து ரசித்தனர். formula four கார் பந்தயத்தின் மூன்றாவது சுற்று போட்டிகள் கோவையில் செப்டம்பர் பதிமூன்று, பதினைந்து ஆகிய தேதிகளில் நடைபெறுகிறது. நான்காவது ஐந்தாவது சுற்று போட்டிகள் அக்டோபர் நவம்பர் மாதங்களில் கோவா மற்றும் கொல்கத்தாவில் நடத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய துணைக்கண்டத்தின் விளையாட்டுத்துறை தலைநகராக தமிழ்நாட்டை உருவாக்குற வகையில் சென்னை தீவுத்திடலில் நடத்தப்பட்ட இந்த போட்டி பல்வேறு தரப்பினரின் பாராட்டையும் வரவேற்பையும் பெற்று வருகிறது. இந்த போட்டி நடத்தியதன் மூலம் விளையாட்டுத்துறையில் தமிழ்நாட்டின் கௌரவம் உயர்ந்துள்ளது. இதற்கு முழு மூச்சாக பாடுபட்டு சாதித்தவர் என்றால் அது udhayanithi stalin மட்டும்தான். இப்போட்டியை நிச்சயம் அரசியலுக்கு அப்பாற்பட்டு பார்க்க வேண்டும். தமிழக அரசு மிக சிறப்பான ஏற்பாடுகளை செய்துள்ளது. அதற்காக அவர்களை பாராட்ட வேண்டும் என பல்வேறு கருத்துக்களை பலரும் கருத்து தெரிவித்துள்ளனர். தெற்காசியாவின் முதன்முறையாக இரவு நேர formula four ஸ்ட்ரீட் கார் பந்தயம் போட்டிகள் நடத்தப்பட்டதனால் சென்னை சர்வதேச கவனத்தை நேற்று முழுவதும் பெற்றது. இது ஒரு தொடக்கம்தான் எனவும் எதிர்காலத்தில் இதுபோல பல வகையான முன்மாதிரி விளையாட்டுப் போட்டிகளை நடத்தப்பட்டால் சர்வதேச சுற்றுலாவும் மோட்டார் ஸ்போர்ட்ஸ் தொடர்பான முதலீடுகளும் தமிழகத்தில் அதிகரிக்கும் என தொழில்துறை வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். இதுபோன்ற போட்டிகள் ஒரு நாட்டின் வளர்ச்சி மற்றும் பெருமிதத்தின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. சென்னையில் இரண்டு நாட்கள் நடந்த இப்போட்டிகளில் ஆளுங்கட்சியினரின் தலையீடு மற்றும் அரசியல் தலையீடு இல்லாமல் பார்த்து கொண்டதில் உதயநிதியின் பங்கு அதிகமாக இருந்தது, முக்கியமானது என்றே கூற வேண்டும். முதல்வர் ஸ்டாலின் வெளிநாடு சென்றிருந்த நிலையில் உலக தரமிக்க போட்டியை அனைவரின் பாராட்டுகளோடு நடத்தி முடித்து அனைவரின் கவனத்தையும் உதயநிதி கவர்ந்துள்ளார் என்றே கூற வேண்டும். இது உதயநிதிக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பை முழுவதுமாக பயன்படுத்தி தனது தனித்திறமைகளை தமிழ்நாட்டிற்கு அர்ப்பணித்திருக்கிறார் என்றே கூற வேண்டும். நேற்று முதல் சென்னை உலகளவில் உயர்ந்து நிற்கிறது. செஸ் போட்டி எப்படி தமிழகத்தில் நடத்தி ஒரு பெரிய அடையாளத்தை திராவிட மாடல் அரசு உருவாக்கியதோ அதே போன்று இந்த கார் ரேஸ் போட்டியும் நடத்தி இதற்கான பார்வையாளர்களையும் வருங்காலத்தில் அதிகரிப்பதற்கான வேலையும் உதயநிதி துவங்கி இருக்கிறார் என்றே கூற வேண்டும். பல அரசியல் எதிர்ப்புகள் கடந்து பல்வேறு அலுவல் ரீதியான சேலஞ்சஸ்கள் எல்லாம் சாதித்து சரித்திரத்தை படைத்துள்ளார் உதயநிதி என்றே கூற வேண்டும். பார்க்கலாம், இதுபோன்று அவ்வப்பொழுது நடைபெறும் அரசியல் அப்டேட்டுகளையும் தமிழக அரசின் வளர்ச்சி திட்டங்களையும் உடனுக்குடன் காண நமது கிங் த்ரீ சிக்ஸ்டியோடு இணைந்திருங்கள்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.